இந்த ஆயுதம் எம் முன்னவர்கள் எங்களுக்கு தந்தருளிய அறிவாயுதம். அந்த அறிவாயுதத்தை தொகுத்து பகுத்து ஒவ்வொரு தமிழ் தலைமுறை தம்பிகளின் கையிலே கொடுத்திருக்கிற என்னுடைய தம்பி பாலமுரளிவர்மன் மிகுந்த போற்றுதற்கும் பாராட்டுதற்கும் உரியவன். துணிந்து இந்த நூலை வெளியிட இந்த களத்திலே வந்தவன் என்னுடைய தம்பி வேடியப்பன். இந்த அவனுக்கு எவ்வளவு பாராட்டினாலும் தகும். இந்த நிகழ்வை நடத்துவதற்கு இது இந்த பப்பாசி இந்த அரங்கிலே எங்களுக்கும் ஒரு அனுமதி கொடுத்து, குறிப்பாக என்னையே பேச அனுமதித்த
அடையாளம், நம்பிக்கை தமிழ் திரு செந்தமிழன் சீமான் அவர்களை வருக வருக என்று வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். நூலை பெற்றுக்கொள்ள இருக்கும் எங்களின் பப்பாசியின் தலைவர் கவிதா பதிப்பகம் உரிமையாளர் திரு சேது சொக்கலிங்கம் அவர்களை வருக வருக என்று வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இத்தனை சிறப்புமிக்க இந்நூலினை ஆராய்ந்து சிறப்புரை ஆற்றவிருக்கும் தக்கார் தமிழ் திரு மாசோ விக்டர் ஐயா அவர்களை வருக வருக என்று வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இந்நூலினை பெற்றுக்கொண்டு வாழ்த்து தெரிவிக்க இருக்கும் ஈழத்து எழுத்தாளர், எழுத்தையே ஆயுதமாக தரித்திருக்கும் கவிஞர் எழுத்தாளர் தீபச்செல்வன் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன். இந்நூலின் அற்புதமான தகுந்த ஆய்வு கட்டுரைகளை அளித்திருக்கும் நூலாசிரியர் கட்டுரையாளர்கள் தமிழ் திரு மணி செந்தில் அவர்களையும், மதிப்புக்குரிய தமிழ் திரு க அருணபாரதி அவர்களையும், பேராசிரியர் செந்தில்நாதன் அவர்களையும், தமிழ் திரு இடும்பாவனம் கார்த்தி அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். ஏற்புரை ஆற்ற இருக்கும் இந்நூலின் தொகுப்பாசிரியர், அவர் இரண்டு நாளைக்கு முன்பு முகநூலில் தெரிவித்தது போல, ஒரு திரைப்படத்திற்கு எத்தனை ஆண்டுகள் எவ்வளவு நாள் நான் கடுமையாக வேலை செய்வேனோ அதே அளவுக்கு இந்த புத்தகத்திற்கும் நான் வேலை செய்திருக்கிறேன் என்று அறிவித்தார். அப்படி ஒரு அற்புதமான ஒரு தொகுப்பாக இந்த நூல் வந்திருக்கிறது. அந்த நூலினை தொகுத்த தொகுப்பாசிரியர் இயக்குனர் அண்ணன் பாலமுரளி அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன். இந்நூலினை இந்நூ இவ்விழாவினை சிறப்பாக தொகுத்து நமக்கு அளிக்க உள்ள இயக்குனர் திரு தமிழ் திரு சுப்பிரமணிய பாரதி மற்றும் மூர்த்தி அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன். எல்லோருக்குமே குறைந்த நேரங்கள் கொடுக்கப்பட்டிருப்போம். எனது வரவேற்புரையும் மிக சுருக்கமாகவே வந்து ஆற்ற வேண்டிய கடமை.
இந்த நாள் புத்தக கண்காட்சி வரலாற்றிலும் சரி, புத்தக விற்பனை, புத்தக அது எங்களது பதிப்பகம் சார்ந்தவர்களும் மிக முக்கியமான ஒரு நாளாக நான் கருதுகிறேன். அந்த நாளுக்கான இந்த நிகழ்ச்சி இனிதே தொடக்கம். வருகை தந்துள்ள அனைத்து பார்வையாளர்களும் சிறப்பு விருந்தினர்களையும் டிஸ்கவரி புக் பேலஸ் சார்பில் மீண்டும் ஒருமுறை வருக வருக என்று வரவேற்று அமர்கிறேன். நன்றி.